ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா பியோர் ஐம்பொன்னில் பேங்கிள் கலெக்ஷனுங்க. ஆஃப்டர் லாங் கேப் நான் வந்து இந்த பேங்கிள் கலெக்ஷன் போடுறவங்களுக்கு பியோர் ஐம்பொன்னை பொறுத்த வரைக்கும் லைஃப் டைம் கேரண்டி. எத்தனை வருஷம் வேணாலும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே செய்யாது, கலர் சேஞ்சஸ் ஏற்படாது. உடம்போட ஹீட் அப்சர்வ் பண்ணிட்டு மட்டும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம யூஸ் பண்ணக்கூடிய புளி தண்ணி வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிங்கனாலே புதுசு மாதிரியே ஆகிடும். ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன் ரொம்ப நாளைக்கு லைஃப் கொடுக்குற மாதிரியான பீஸ் இதெல்லாம் நல்ல மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய பீஸு. இது வந்து சின்ன பிள்ளைகள்லேருந்து எல்லோரும் வியர் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரெண்டியான டிசைன் பேட்டர்ன், நெளிவு வளையல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பீஸு கம்பி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு வந்து நெளிவு பேட்டர்ன் வளையல். சென்டரில் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க, சின்ன சின்ன கட்டிங்ஸ். அப்படியே ப்ளைன் வரும், அப்புறம் கட்டிங் வரும், அந்த மாதிரி பேட்டர்ன் இது. ஸோ இந்த பீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு பேரோட ப்ரைஸு 250, 250 ரூபா மட்டும்தான். 24, 26, 28 எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்கை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ஐம்பொன் bangle இது நல்லா ப்ராட் வெரைட்டியில் வரக்கூடிய பீஸ் தான் இதுவுமே. இதுலேயுமே 24, 26, 28 எல்லா சைஸுமே அவைலபிளாக தான் இருக்குது. சென்டரில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரியான ஒரு டிசைன், இந்த ரோசாப்பூ வளையல்னு சொல்லி இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பேட்டர்ன் இந்த பீஸ்லேயுமே 24, 26, 28 ஆல் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங் ரேட் ரேஞ்ச் தான் வருது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்கை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள் இந்த மாதிரியான டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு. இது எல்லாமே பியோர் ஐம்பொன் பேங்கிளுங்க. ஐம்பொன்னில் ரொம்ப நாளைக்கு லைஃப் நல்லா கொடுக்கும். இதுவுமே 24, 26, 28 ஆல் சைஸஸ் அவைலபிள். இந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்கை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Same pair 250 plus shipping rate ரேஞ்சில் இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடியதும் pure impon bangle design தான். இது நல்லா ட்ரெண்டிங்காக மூவ் ஆகக்கூடிய ஒரு டிசைன் பேட்டர்னுங்க. இந்த வளையல் மட்டும் 4 வளையல் செட்டாக தான் வரும், பேராக வராது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு பேர் கிடைக்குமான்னு கேட்காதீங்க. இது செட் பேங்கிள் மட்டும்தான், 4 வளையல் செட்டாக தான் வருங்க. ஓகேங்களா? இந்த வளையலில் எப்படின்னா குழந்தைகளோட சைஸும் இதில் நாங்கள் போட்டிருக்கிறோம். 2 2 சைஸ்லேருந்தே இப்போ 2 4 விட கொஞ்சம் சின்ன சைஸ் தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? 2 2 சைஸ்லேருந்து இந்த பேங்கிள் அவைலபிளாக இருக்குது. 4 பேங்கிள் செட்டாக தான் வருங்க. 4 பேங்கிள் செட்டோட ப்ரைஸு 450 ப்ளஸ் ஷிப்பிங் ரேட் ரேஞ்சில் இருக்குதுங்க. 4 பேங்கிள் செட்டோட ப்ரைஸே ஒன்லி 450 ருபீஸ் தான். வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 2 2, 2 4, 2 6, 2 8 அந்த மாதிரி சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. 2 8 எல்லாம் ரொம்ப கம்மி தான் இருக்குங்க. 2 2 தான் அதிகமாக இருக்குது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 4 வளையல் செட்டோட ப்ரைஸு 450 ப்ளஸ் ஷிப்பிங் ரேட் ரேஞ்ச்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்லேயுமே நம்ம 2 2 செட்டு 2 2 போட்டிருக்கோம். 2 4ஓட சின்ன சைஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பேட்டர்ன் வளையலும் போட்டிருக்கிறோம். பேர் வந்து அதே same price 250 plus shipping rate ரேஞ்சில் இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 2 2 2 4 2 6 2 8 ஆல் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங் ரேட் ரேஞ்சுங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஜிக்ஸாக் டிசைன் இருக்கிற மாதிரியான பீஸ் இது. இதுவும் பேர் 250 அந்த ரேட் ரேஞ்சில் தான் இருக்குது. 2 4 2 6 2 8 ஆல் சைஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள் இந்த மாதிரியான டிசைன் பேட்டர்ன் இது. சேம் அதே பேர் 250 ரேட் ரேஞ்சிலைங்க, 250 ரூபா. 2 4 2 6 2 8 ஆல் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து மில்லர் கட்டிங் பேங்கிள்னு சொல்லுவோம் நாங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருந்த பீஸு. இதுவுமே உங்களுக்கு இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் தான் போட்டிருக்கிறோம், 250 ருபீஸ். இதில் 2 2 சைஸ்லேருந்தே இருக்குது. 2 4 விட சின்ன சைஸ்லேருந்தே நம்மக்கிட்ட இருக்குது. வேணால் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் இந்த மாதிரியான பேட்டர்ன், ரெகுலர் பேட்டர்ன் தான் இது எல்லாமே உங்களுக்கு. இந்த டிசைன்லேயுமே 2 2 சைஸ்லேருந்தே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 2 2 2 4 2 6 2 8 இந்த மாதிரி எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள் இந்த மாதிரியான பேங்கிள் இது. அங்கங்கே கட்டிங் இருக்கிற மாதிரி பிளெயின் பேங்கிள் இது. இதெல்லாம் ரஃப் யூஸ்க்கு, வீட்டுக்கு போடுறதுக்கு, நம்ம வீட்டில் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி பேங்கிள்லாம் ரொம்ப நாளைக்கு லைஃப் கொடுக்குங்க. உங்களுக்கே போதும்னு போர் அடித்து தூக்கி வீசுகிற அளவுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். நல்ல லைஃப் கொடுக்கக்கூடிய பேட்டர்ன் பியோர் ஐம்பொன் பேங்கிள்ங்க. ஐம்பொன் மெட்டலை பொறுத்த வரைக்கும் புளி தண்ணியில் வாஷ் பண்ண வேண்டியது வரும். எப்படின்னா நம்ம வளையல் சேஞ்ச் பண்ணுற பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் கழட்டி வச்சுட்டு வேறு வளையல் போட்டிருப்பாங்க. எடுத்து போடலான்னு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் வீட்டில் லைட்டாக புளி தண்ணியில் வாஷ் பண்ணினீங்கனாலே கலர் திருப்பி இது மாதிரி புதுசு மாதிரியே ஆகிடும். ஓகேங்களா? ஸோ பியோர் ஐம்பொன் அப்படின்னா கழுவுனா கலர் கொடுக்கணுங்க. அதுதான் பியோர் ஐம்பொன்னு. இதெல்லாம் லைஃப் டைமுக்கு நீங்கள் வீட்லேயே மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான பேங்கிள் வெறும் 250 ரூபா ரேட் ரேஞ்சு. இந்த bangles எல்லாமே 350 ரூபா அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் சேல் பண்ணிகிட்டு இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு 100 ருபீஸ் டிஸ்கவுண்ட் போட்டு தான் நான் வந்து ப்ரைஸே போட்டிருக்கேங்க. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு எனக்கு ஒரு லைக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங்கை ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. எங்கள் கடை இருக்கக்கூடிய லொக்கேஷன் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் தான் இருக்குது. டேரெக்டாக கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணுன்னாலும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. Thank you friends, thanks for வாட்சிங். நாளைக்கு திருப்பி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. இந்த வளையலெல்லாம் 300க்கு சேல் பண்ணக்கூடியது 250 அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சுக்கு போட்டிருக்கேன் நான். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான், யூஸ் பண்ணிக்கோங்க.